அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் நேற்றைய பணைய கைதிகள் விடுதலையின் போது 3 இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதற்கு ஈடாக 183 பாலஸ்தீன கைதிகளும் இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுதலையாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் விடுதலையான பணைய கைதிகளில் முக்கியமான ஒரு நபர் ஒஹத் பென் அமி என்று சொல்லக்கூடிய 56 வயதுடைய நபர் இஸ்ரேலை சென்றடைந்தவுடன் அங்கு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் காசா போர் நிறுத்தத்தை முடிக்க இஸ்ரேலிய கைதிகள் அரசாங்கத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த 42 நாள் போர் நிறுத்தத்தை முழுமையான ஒரு போர் நிறுத்தமாக மாற்றி அங்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்வதற்கு இஸ்ரேல் அரசாங்கமும் நெதன்யாகுவும் ஆவண செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். அக்டோபர் 7 அன்று நீங்கள் தோல்வியடைந்தீர்கள், இராணுவ அழுத்தம் ஊடாக எங்களை விடுதலை செய்வதிலும் நீங்கள் தோல்வியடைந்திருக்கின்றீர்கள். இப்போது நான் ஒரு ஒப்பந்தத்தின் மூலமே விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். இந்த ஒப்பந்தத்தின் இரண்டாவது மூன்றாவது கட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் நேர்மையாக செயலாற்ற வேண்டும். ஏனைய பணைய கைதிகளும் இந்த ஒப்பந்தத்தின் ஊடாக மட்டுமே விடுதலை செய்யப்படுவார்கள். இராணுவ அழுத்தத்தின் ஊடாக அவர்களை விடுதலை செய்ய முடியாது என்று தெளிவான ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதுடன் இந்த பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேலிய அரசு குழப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ள சூழ்நிலையில் அங்கு விடுதலையாக இன்று வெளியே வந்திருக்கக்கூடிய பணைய கைதியும் அதே கருத்தை கூறியிருக்கின்றார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் நேர்த்து போவதற்கான எந்த நடவடிக்கையும் செய்யக்கூடாது. இந்த ஒப்பந்தம் மட்டுமே ஏனைய பணைய கைதிகளையும் வெளியே கொண்டு வருவதற்கான ஒரே வழி என்று திட்ட தெளிவான ஒரு கருத்தை இஸ்ரேலினுடைய விடுதலையான பணைய கைதி ஒருவர் இன்று தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்துக்கள் இன்று ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்ல, காசா மீது 15 மாதமாக மிக கடுமையான போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதிலும் ஹமாஸ் இயக்கத்தினரால் எங்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர், மருந்து பொருட்கள் உரிய முறையில் வழங்கப்பட்டதாக பெண்ணாமி தெரிவித்திருப்பதும் இங்கே முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. காசாவில் மிகப்பெரிய அளவிலான போரின் போது கூட எங்கள் மீது பரிவுடன் நடந்து கொண்டமைக்கு அல்கசாம் படைப்பிரிவுக்கு நன்றி என அந்த கைதி பெண் அமி அவர்கள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே காசாவில் பணைய கைதிகள் விடுதலையில் இந்த ஒப்பந்தம் ஒன்றே இஸ்ரேலுக்கு தற்போது இருக்கக்கூடிய வழி என்பதையும், இராணுவ அழுத்தத்தினால் யாரையும் இவர்களால் மீட்க முடியவில்லை, இனியும் மீட்டுக் கொண்டு வர முடியாது என்பதை விடுதலையான பணைய கைதியை இன்று திட்ட தெளிவாக தெரிவித்திருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சவுதி அரேபியா இஸ்ரேல் இடையிலான மோதல் வலுப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் ட்ரம்பினுடைய முடிவு, அதனைத் தொடர்ந்து காசாவில் பாலஸ்தீனர்கள் மீதான இன அழிப்பு போன்றவற்றுக்கு எதிராக சவுதி அரேபியா ட்ரம்ப் நெதன்யாகுவின் கருத்துக்களை உடனடியாக நிராகரித்திருந்ததுடன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாலஸ்தீன தனிநாடு அமையாமல் இஸ்ரேல் சவுதி அரேபியாவுடன் இயல்பான உறவுகள் வருவதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது என சவுதி அரேபியா திட்டவட்டமான செய்திகளை தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, இனப்படுகொலை நிறுத்தப்பட்டு காசா உள்ளடங்கிய பாலஸ்தீனம், மேற்கு கரை காசா உள்ளடங்கிய பாலஸ்தீன தாயகம் அமைக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் சவுதி அரேபியா 100% உறுதியாக இருப்பதான ஒரு செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இதற்கு ஒரு கிண்டலாக அல்லது கேலியாக நெதன்யாகு இன்றைய தினம் சவுதி அரேபியா விரும்பினால் பாலஸ்தீன அரசை தங்களுடைய பிரதேசத்தில், அவர்களுக்கு அதிகமான நிலம் இருக்கின்றது, தங்களுடைய சவுதி அரேபியா பிரதேசத்தில் பாலஸ்தீன அரசை நிறுவ முடியும் என்று ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். பாலஸ்தீன தேசம் என்று ஒன்று கிடையாது, இவர்களுக்கு ஒரு தேசம் அமைக்க வேண்டுமென்றால் சவுதி அரேபியாவிலேயே இவர்கள் நிறுவிக்கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தை ஒரு கேலியாக விடுத்திருந்தார். இந்த கருத்துக்களுக்கு சவுதி அரேபியா தரப்பில் இன்னும் முழுமையான கண்டனங்கள் வெளியாகாத போதிலும் சவுதி அரேபியா ஊடகங்கள் நெதன்யாகுவினுடைய பொறுப்பற்ற முறை தவறிய பேச்சு என்று இதற்கு மிகப்பெரிய அளவிலான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எகிப்தும் என்று மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். சவுதி இறையாண்மையை நேரடியாக மீறும் வகையில் நெதன்யாகு வெளியிட்ட கருத்துக்கள் கண்டனத்திற்கு உரியவை, இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளுக்கு ஒரு சிவப்பு கோடு உள்ளது என்று எகிப்தும் சவுதி அரேபியா மீது இஸ்ரேல் முன்வைத்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள். ஜோர்டானும் இந்த விடயங்களை கண்டித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பாலஸ்தீனம் அமையாமல் இஸ்ரேலுடன் எந்த உறவும் இல்லை என இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நேரடியாக சவுதி அரேபியா தெரிவித்துள்ள சூழ்நிலையில் சவுதி அரேபியாவுக்குள் நீங்கள் வேண்டுமென்றால் பாலஸ்தீனத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என இஸ்ரேல் அதற்கு கேலியாக கூறியிருக்கக்கூடிய விடயங்கள் சவுதி அரேபியா இஸ்ரேல் இடையே ஒரு மிகப்பெரிய விரிசல் நிலையை தற்போது தோற்றுவித்திருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க சென்ற நெதன்யாகுக்கு ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலிலிருந்து வாஷிங்டன் டிசியில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த பின்னர் அவர் குறிப்பாக வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியே சென்று கொண்டிருந்த போது பெஞ்சமின் நெதன்யாகுவின் வாகன அணிவகுப்பின் மீது பாலஸ்தீன ஆதரவாளர்கள் முட்டைகள் மற்றும் சிவப்பு வண்ண பூச்சுக்களை கொண்டு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அவருடைய வாகன தொடரணியில் நெதன்யாகுவின் வாகனத்தின் மீதே நேரடியாக அந்த முட்டைகள், சிவப்பு வண்ண பூச்சுக்கள் நேரடியாக தெளிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் ஊடாக அந்த வாகனம் தாக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் நெதன்யாகுவின் பாதுகாப்புக்காக வந்த படையினர் அங்கு தலையிட்டு அவரை வேகமாக அழைத்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் யாருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை என்ற செய்திகள் வெளியாக இருந்தாலும் கூட அமெரிக்காவில் இவ்வளவு பாதுகாப்பான முறையில் நெதன்யாகு அழைக்கப்பட்டு சென்ற இடத்தில் கூட பாலஸ்தீன ஆதரவாளர்கள் அவருடைய வாகனத்தின் மீது முட்டைகள் மூலம் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. காசா விடயங்கள் மற்றும் ஈரானினுடைய அணுசக்தி அச்சுறுத்தல் குறித்த விவாதங்கள் உட்பட அமெரிக்க காங்கிரஸ் தலைவர்களை நெதன்யாகு சந்தித்து திரும்பிக் கொண்டிருந்த போது நடைபெற்ற இந்த சம்பவம் நெதன்யாகுக்கு சற்று அதிர்ச்சியில் திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான பணைய கைதிகள் ஒப்பந்தம் நீடித்து வரும் சூழ்நிலையில் ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி டெஹ்ரானில் உயர்மட்ட ஹமாஸ் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் கலீல் அல் ஹயா மற்றும் பாலஸ்தீன குழுவின் இரண்டு முக்கியமான தலைவர்களை டெஹ்ரானில் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக ஈரானின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அயதுல்லா அல் கமேனி, அல் ஹயா மற்றும் ஹமாஸின் தலைமைத்துவ குழுவின் தலைவர் முகமது தர்விஷ் மற்றும் உயர்மட்ட அதிகாரி நிஷார் அவதல் ராவ் ஆகியோருடன் சந்திப்புகளை நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஜூலை மாதம் கடந்த வருடத்தில் ஈரானிய தலைநகரில் தங்கியிருந்த போது குறிப்பாக ஈரானினுடைய புதிய பிரதமர் பெஷாஸ்கியானின் உடைய பதவியேற்புக்காக சென்ற ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே டெஹ்ரானில் வைத்து இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட பின்னர் ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள் அயதுல்லா அல் கமேனியை சந்திப்பது இது முதன்முறை என்று கூறப்படுகின்றது. இந்த சந்திப்பில் என்ன விடயங்கள் பேசப்பட்டன என்ற விடயங்கள் இதுவரை ஊடகங்களுக்கு வெளியிடப்படவில்லை. ஆனால் அவர்கள் சந்தித்துக் கொண்ட புகைப்படம் மட்டும் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக காசாவில் போர் நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காசாவில் இருந்து வெளியேற்ற வேண்டும் மக்களை என ட்ரம்ப் நெதன்யாகு பேசியிருக்கின்றார்கள். அதே போல பாலஸ்தீனத்துக்கு எதிரான கருத்துக்களை நெதன்யாகுவும் ட்ரம்பும் ஒருமித்து தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்க தலைவர்களும் ஈரான் அதியுச்ச சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனியும் பேசியிருப்பது மிகப்பெரிய அளவிலான கேள்விகளை இன்றைய நாளில் உலக அரங்கிலே ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈரான் இஸ்லாமிய குடியரசு என்றும் பாலஸ்தீன விடுதலைக்கான தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் எப்போதும் மாற்றம் கிடையாது என்பதை ஹமாஸ் தலைவர்களுக்கு தாங்கள் தெரிவித்திருப்பதாகவும், குறிப்பாக 15 மாத போரிலே பாலஸ்தீனர்களும் அங்கிருக்கக்கூடிய போராளிகளும் செய்த அர்ப்பணிப்பின் காரணமாகவே இறுதியில் ஒரு ஒப்பந்தம் அங்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் மூலம் பணைய கைதிகள் விடுதலை செய்யும் நிலை ஏற்பட்டிருப்பதாக அவர் தன்னுடைய செய்தியை அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இவை தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சில சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media, Akilam போன்ற முதல் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.